Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திவாகர் அவர்கள் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதாவது இவர் பார்த்தீங்கன்னா இப்போது கலாட்டா சேனல் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி தான் வந்து அவர் கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் அந்த நிகழ்ச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாதியில் எழுந்திரிச்சு அவர் கிளம்பிட்டார். ஸோ அது என்ன கேள்வி, ஸோ அவர் ஏன் அந்த அவங்க அவர் எதுக்காக அந்த மாதிரிலாம் கேட்டார் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திவாகர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நடி நான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஃபே ஃபேமஸ் ஆகிட்டார். அதாவது அவர் நடித்து சில விஷயங்களை பண்ணியிருந்தார் யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும். அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சில வியூஸுகள் நல்லா போயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகிட்டார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கஜினி படத்தில் வர அந்த ஒரு சீன், அந்த ஒரு சீனை மட்டுமே வச்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் நடிப்பரக்கன், சிவாஜிக்கு அப்புறம் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய இன்டர்வியூவில் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ நம்ம எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு காமெடி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் அது பெருசாக எடுத்துக்காமல் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி அவர் வீடியோலாம் பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எல்லாரையுமே தாக்கி பேசுகிறாரு. அதாவது நான் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய நல்ல ஹீரோ, நடி பறக்க நான் தான் அப்படின்ட்டு இருக்கிறவங்களாம் கீழ்த்தளம் கீழ்த்தளமாக பேசி ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது இதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒருத்தனை காமெடியாக பார்த்தா காமெடியாக மட்டும் பார்த்துட்டு அதை அதோட விட்டுறணும். ஆனால் அவர் மனசில் ஆழமான ஹீரோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம பேசிட்டாலும் அவரை பார்த்துட்டு போய் செல்ஃபி எடுத்துகிட்டு அவர் பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் கடைசியில் இந்த மாதிரியான சில விளைவை விளைவுகள் தான் வரும். அந்த கலாட்டா அந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதிகமான ஒரு கேள்வி கேட்கல. ஒரு சில கேள்வி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த ஒரு கேள்வி மட்டும்தான் அவர் கேட்டார். அந்த கேள்வி கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திவாகர் அவர்கள் வந்து எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டார். அதாவது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சில பேரெல்லாம் வந்து நிஜத்தில் நடக்காத விஷயத்தை வந்து கனவுல வந்து கற்பனையாக வாழுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி முழுசாக கூட அவங்க அவர் கேட்க ஆரம்பிக்கல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருப்பா தம்பி அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு அவர் எந்திரிச்சு வெளியே வந்துட்டார். வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார் தம்பி நீ படிச்சிருக்கிறியா, முன்ன பின்ன படிச்சிருக்கிறியா, என்ன இப்படி கூப்பிட்டு வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அவர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க இப்போ நான் என்ன கேட்டேன், ஒரே கேள்வி தான் கேட்டேன், அந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு நீங்கள் போயிருந்தீங்கன்னா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த ஒரு கேள்வி கூட உங்களால் சொல்ல முடியாமல் நீங்கள் இப்போ எதுக்கு வந்துருச்சிங்க, வாங்க வந்து இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு நான் வர மாட்டேன், ஒன்று ஏங்கர் மாற்றுங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனையும் ஆயிடுச்சு. அதாவது அவர் என்னென்னா கொஞ்சம் ஈஸியான கேள்வி கேட்கணும், இல்லாட்டி வந்து பொலிட்டிக்ஸ் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை வந்து கேட்கலாமல்ல அப்படின்னு கேட்டதுக்கு ஏங்கர் வந்துட்டு நீங்கள் பண்ண விஷயத்துக்கு வந்து நான் வந்து நீங்கள் என்ன உங்ககிட்ட வந்து எந்த கேள்வி கேட்குறது, நீங்கள் உங்களுக்கு நடிக்க தெரியாமல் இருக்கிற ரசி நடிகர்லாம் வந்து கேவலப்படுத்திகிட்டு இருப்பீங்க, நாங்கள் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, பண்ணலாம், அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏங்கர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டார். அவர் கேட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயமான ஒரு கேள்வின்னு சொல்லணும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதாவது நியாயப்படி பார்த்தா உங்களை அடிச்சிருந்தா கூட தப்பு தப்பே இருந்திருக்காது அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் தோணுது. மனசாட்சி இல்லாமல் எல்லா நடிகர்களையும் கீழே தள்ளி நான் தான் பெரிய ஹீரோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த கஜினி படத்தில் அந்த பண்ண ஒரு அந்த ஒரு விஷயம், இன்னொன்று சொ இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கருப்பு அப்படி படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகிருக்கு நம்ம சூர்யா அவர்கள் படங்கள். அந்த டீசரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் வந்து கஜினி பண்ணணும்னா அதே சீனை வாயில் வச்சு அந்த இது சாப்பிட்டு சொல்லுவார். அதை இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, சூர்யா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பார்த்தா காப்பி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ரசிகர்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காண்ட் ஆகிட்டாங்க. என்னடா உன்னை காமெடியாக பார்த்தா நீ கடைசியில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டியே அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா வந்து அவங்கள வச்சு கிழிக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை பேட்டிக்கு கூப்பிட்டு அவர் வச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏங்கரும் வந்து வேறு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருந்துற மாதிரி இல்லை, அவர் பண்ணுறது தப்பே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசில் வந்து முழுசாவே சந்திரமுகியாக மாறின கங்கவாப்பார் அப்படிங்கிற மாதிரி இவரோட மனசில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாவே ஒரு ஹீரோ வந்து வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபிக்ஸ் ஆகிட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குறை சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதனால தான் வந்து பார்த்தோன்னா சில யூடியூப் சேனல் சேனலில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலாய்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோபமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலாட்டா சேனலில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாக வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து கோவப்பட்ட மாதிரிலாம் எனக்கு தெரியல. அவர் ஒரே கேள்வி தான் கேட்டார். அந்த கேள்விக்கு முழுசாக கூட அவர் வந்து பேசி முடிக்கல. உடனே அவர் எந்திரிச்சு வெளியே கிளம்பிட்டார். உங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அந்த சேனலே வந்து அங்கே சேனல் இருக்கிற அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திட்டுற மாதிரி வந்து அவர் வந்து பேசிட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தார். உண்மையான திறமை இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணும். இல்லாட்டி நீங்கள் இது இது வரைக்கும் எத்தனையோ வீடியோக்கள் வெளியிட்டிருந்தீங்க, அதில் ஒரு வீடியோவாவது நீங்கள் ஹீரோ மாதிரி பண்ணி அந்த ஹீரோ பப்ளிசிட்டி ஆகியிருந்தால் பரவாயில்ல. நீ இங்கே இருக்கிற மக்கள் மக்கள்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. மக்கள்னால் என்னென்னு தெரியலையாட்டிருக்குது. மக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அதனால நான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. எந்த மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதை சாப்பிட்ருக்கும் போது அவரை பார்த்து சில ஸ்கூல் பசங்க நினைக்கிறேன், அவங்க கூட நின்று செல்ஃபி எடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிருச்சாட்டுருக்குது, நம்ம தான் பெரிய ஹீரோ ஆகிட்ட மாட்டேங்குது, நம்ம பெரிய பப்ளிசிட்டி ஆகிட்டோம் அப்படின்ட்டு அவர் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய ஹீரோ அப்படிங்கிற நிலைமையில அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகிட்டார். என்னமோ படம் படம் நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது நிஜமாலும் படம் நடிக்கிறாரா இல்லாட்டி இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் சும்மா பேசணும், நான் வந்து பெரிய ஹீரோ அப்படிங்கிற மாதிரி நிஜமாலும் அந்த மாதிரி ஒரு பொய் சொல்லிட்டு திரியிறாரா அப்படிங்கிறது தெரில. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் பார்க்கலாம். திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அவரை எல்லா நடிகரும் தரைக்குறைவாக பேசி நான் தான் பெரிய ஹீரோ அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.